இப்போ வந்து நம்ம வெங்காய சட்னி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து வர வரமிளகா வந்து ஒரு பத்து, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு, இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சு அதில் எண்ணெய் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வரமிளகா ஒரு பத்து வரமிளகா எடுத்து அதில் போட்டுடலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு. அப்புறம் நான் மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதந்துடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். இப்போ இது ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து மாட்டி மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு அது மேலே கடாயை வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். லோ ஸ்பீம்லேயே இருக்கட்டும். ரெண்டு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்னம்மா கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா?